எதிர்நீச்சல் 2 சீரியலில் அதிரடியாக மாற்றப்படும் புதிய குணசேகரன் இவர்தானா என்று ரசிகர்கள் பலரும் கேள்வி கேட்டு வருகின்றனர். சன் டிவி தொலைக்காட்சியில் விரைவில் ஆரம்பமாக உள்ள எதிர்நீச்சல் சீரியலில் குணசேகரன் கதாபாத்திரத்தில் ஒரு பிரபல நடிகர் நடிக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது சன் டிவியில் ஒளிபரப்பான மெட்டி ஒலி தொடரில் துணை இயக்குநராகவும் நடிகராகவும் தன்னுடைய கெரியரை துவங்கி அதன் பின்னர் கோலங்கள் சீரியல் மூலமாக தன்னை இயக்குநராக நிலைநிறுத்திக் கொண்டவர் தான் திருச்செல்வம். கோலங்கள் சீரியலில் தொல்காப்பியன் என்கின்ற கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தார். சுமார் 5 ஆண்டுகள் ஓடிய இந்த தொடர் இல்லத்தரசிகள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. மேலும் இந்த சீரியல் மூலமாக நடிகை தேவயானி சீரியலுக்குள் நுழைந்து வெற்றி கண்டார். இந்த சீரியலுக்கு பின்னர் அல்லிராஜ்யம், மாதவி, பொக்கிஷம், சித்திரம் பேசுதடி, கைராசி குடும்பம் போன்ற தொடர்களை இயக்கிய திருச்செல்வம் 2022ஆம் ஆண்டு எதிர்நீச்சல் என்கின்ற தொடரை இயக்கி ஜீவானந்தம் என்கின்ற கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தார். கோலங்கள் சீரியலுக்கு பின்னர் ரசிகர்களுடைய கவனத்தை ஈர்த்தது இந்த தொடர். சுமார் 2 ஆண்டுகள் ஒளிபரப்பான இந்த தொடரில் கன்னட சீரியல் நடிகை மதுமிதா கதாநாயகியாக நடித்திருந்த நிலையில் பார்வதி, வெங்கட்ராமன், கனிகா, ஹரிப்பிரியா மற்றும் பிரியதர்ஷினி உள்ளிட்ட பலரும் முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தனர். இந்த சீரியலுக்கு என மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருந்த நிலையில் இத்தொடரில் குணசேகரன் என்கின்ற கதாபாத்திரத்தில் நடித்து வந்த மாரிமுத்து வில்லனாக நடித்திருந்தாலும் இவருடைய நடிப்பு மற்றும் டயலாக் பல மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கு கண்டென்ட்டாகவும் அமைந்தது. இவர் திடீரென மாரடைப்பு காரணமாக உயிரிழந்த நிலையில் புதிய குணசேகரனாக எழுத்தாளர் மற்றும் நடிகர் வேலராமமூர்த்தி நடித்தார். மக்கள் இவருடைய நடிப்பை ஏற்றுக்கொண்டாலும் டிஆர்பி ரேட்டிங்கில் தடுமாற்றங்களை சந்தித்தது. கதைக்களம் சுவாரஸ்யம் இல்லாமல் நகர்ந்த நிலையில் இந்த தொடரை வேறு ஒரு நேரத்திற்கு மாற்றிக்கொள்ள சன் டிவி தரப்பில் இருந்து கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை ஏற்க மறுத்த இயக்குனர் திருச்செல்வம் அதிரடியாக இந்த தொடரை முடிவுக்கு கொண்டு வர முடிவு செய்தார். மேலும் இந்த தொடரினுடைய இரண்டாவது பாகம் உருவாகும் என்பதை அறிவித்தார். அதன்படி இந்த தொடர் முடிவடைந்து சில மாதங்கள் ஆகும் நிலையில் கூடிய விரைவில் எதிர்நீச்சல் 2 தொடர் ஒளிபரப்பாக உள்ளது. இதனை அறிவிக்கும் விதமாக இந்த தொடரினுடைய புரோமோவும் சன் டிவியில் வெளியானது. முதல் பாகத்தில் நடித்த மதுமிதா இந்த தொடரில் இருந்து விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக தற்பொழுது நினைத்தாலே இனிக்கும் என்கின்ற தொடரில் நடித்த நாயகி பார்வதி நடிக்க உள்ளார். அதேபோல் முதல் பாகத்தில் நடித்த கனிகா, ஹரிப்பிரியா மற்றும் பிரியதர்ஷினி ஆகியோர் நடிக்கின்றனர். அதேபோல் முதல் பாகத்தில் நடித்த சபரி பிரசாத், விபுராமன் மற்றும் ஞானம், சத்யபிரியா போன்ற நடிகர்கள் நடித்தாலும் குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடிக்க நடிகர் பற்றிய தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. இந்த நிலையில்தான் குணசேகரன் கதாபாத்திரத்தில் பிரபல நடிகர் சுப்பு பஞ்ச் அருணாச்சலம் நடிக்கிறார். இவர் ஏற்கனவே கலகலப்பு, பாஸ் என்கிற பாஸ்கரன் போன்ற திரைப்படங்கள் நடித்திருக்கிறார். அதே போல சில டிவி தொடர்களிலும் நடித்துள்ளார். இவர் எதிர்நீச்சல் சீரியல் பிரபலங்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வைரலாகி வருகிறது. இவரும் குணசேகரன் கதாபாத்திரத்துக்கு சிறப்பான தேர்வாக இருப்பார் என்பது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.